ஹாய்மா, மதியானம் சாப்பிட ரெடி ஆகிட்டார் என் ஹரிக்குட்டி. இன்றைக்கி ஸ்பெஷல் எதுவுமே இல்லைங்க. நேற்றுள்ளதை வச்சு இன்றைக்கி அட்ஜஸ்ட் பண்ணியாச்சுங்க. நேற்றுள்ள ரசமும் உள்ளி மிளகு பச்சடி, இன்னைக்கு காலையில் வச்ச சாம்பார், இவ்வளோத்தையும் வச்சு மதியானம் சமாளிச்சாச்சு. ஏன்னா வேறு ஏதாவது வச்சேன்னா அது காலி ஆகாதுங்க. நைட்டுக்கு வேறு ஏதாவது குழம்பு வச்சுக்கலான்ட்டு இதை வச்சு நாங்கள் சிம்பிளாக சாப்பிட்டு நானும் ஹரிக்குட்டி முடிச்சாச்சு. அபிக்குட்டிக்கு காலையில் இட்லியை வச்சு சாம்பார் வச்சு அதையுமே அவளுக்கு கொடுத்து விட்டாச்சுங்க. இவன் சாப்பிட்டோன்னே வீட்டுக்குள்ளே இருப்பானே, வெளில ஓடிட்டான். ஏன்னா நான் வீட்டுக்குள்ளே கதவை பூட்டி வச்சிட்றேன்னா பாருங்கள், சாவியும் கையில் தூக்கிட்டு வெளில ஓடிட்டான். நான் என்னென்னா வீட்டுக்குள்ளே சும்மாவே இருக்க மாட்டாங்க. ஏதாவது வேண்டாத வேலை பார்த்துட்டே இருப்பேன். அவனுக்கு பின்னாடியே ஓடிட்டு இருக்கணும். ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, நாய்க்கு வேலையும் இருக்காது, உட்காந்துருக்க நேரமும் இருக்காது. அதே மாதிரி தான் என் பொழப்புங்க. இவனுக்கு பின்னாடியே சுற்றிட்டு இருக்க பொழப்பு தான் என் பொழப்பு. என்ன பண்ணுறது? இவர் வெளில வந்து வேடிக்கை பார்க்கா, சரி பார்க்கட்டும் பிள்ளை கொஞ்ச நேரம் சாப்பிட்டு டைஜஷன் ஆகட்டும், நானும் அவனை கூட இருந்து பார்த்துட்டு இருக்கேங்க. எனக்கு ஏகப்பட்ட வேலை கிட்ட தைக்க வேண்டியது அவ்வளோ இருக்குங்க. என்ன பண்ணுறதுனே தெரில எனக்கு. என் பிள்ளைய பார்க்கவா இதை பார்க்கவான்னு தெரில. சரி வீட்டுக்குள்ளே விட்டு கதவை அடைச்சிட்டு வேலையை பார்க்கணும்.